இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம சேலம் மாவட்டத்தில் இருக்கிற இளம்பிள்ளையில இருக்கிற அரச துவக்கப்பள்ளியில அவர் ஐந்தாம் வகுப்பு மட்டுமே படிக்கும் மாணவன் ஜே பி நந்தகுமரன் அவர்கள் அஹ், கராத்தே கலை மூலியமா அஹ், ஏதோ ஒரு சாதனை பண்ணணும் அப்படின்னு நினைச்சாரு. அந்த அடிப்படையில கண்ணை கட்டிக்கிட்டு இந்த நூத்தி ஐம்பது டிகிரி காலை ஓப்பன்ல லெக் ஓப்பன் சொல்லுவாங்க, அந்த முறையில இடைவிடாம பாத்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துல பத்தாயிரத்தி ஐம்பத்தி ஒரு பஞ்ச் பண்ணி ஒரு வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணியிருக்காரு. இது பாத்தீங்கன்னா மாஸ்டர்ஸே பண்றது கஷ்டம். அந்த மாதிரி ஒரு சாதனை அசால்ட்டா எடுத்து ஆரம்பத்துல இருந்து முடிக்கிற வரைக்கும் ஒரே மாதிரியே ஸ்பீடு கொடுத்து அழகா ஒரு மணி நேரத்துல பத்தாயிரத்தி ஐம்பத்தி ஒரு பஞ்ச் பண்ணி ஒரு வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணியிருக்காரு. இந்த உலக சாதனையானது பாத்தீங்கன்னா World Super Talent Book of Records அப்படிங்கிற உலக சாதனை அமைப்புல அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. இந்த சாதனையானது பாத்தீங்கன்னா பாரம்பரிய கலைகளின் சங்கமம் பயிற்சி பள்ளியில பயிற்சி எடுத்து வர இந்த மாணவ செல்வன் ஜே பி நந்தகுமாரன் அவர்கள் இன்னைக்கு நிகழ்த்தியிருக்காரு. ஆஹ் தன்னுடைய முயற்சியால என்னால முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில ஒரு மணி நேரத்துல பத்தாயிரத்தி ஐம்பத்தி ஒரு பஞ்ச், இது சாதாரண விஷயம் கிடையாது. ஆஹ் உண்மையாலுமே அது வரலாற்று சிறப்புமிக்க ஒரு சாதனை தான்.